தீரன், நம்ம வீட்லலாம் சின்ன வயசில் எப்படி தெரியுமா தண்ணியை எடுத்துகிட்டு வருவாங்க.
என்னது
இப்போலாம் ஆர்ஓ water இருக்குது. முதல்லலாம் வந்து ஆற்றுலேருந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம ஆற்றுலேருந்து ஊற்று பொறிச்சு ஊற்றுல இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை தான் குடிப்போம். இது எப்படி எடுப்பாங்கன்னு சொல்லட்டுமா? இதான் குழி தோண்டுவாங்க ஃபஸ்ட்டு. நீ தோன்றியா? கரெக்டாக கொஞ்சம் பின்னாடி கரெக்டாக பார்த்துக்கலாம். விடுங்க பாரு, ஊற்று போட்டு பாரு, இதை பாரு நீ.
அடியில போயிடுச்சுப்பா.
இந்த மாதிரி ஊற்று பிடிக்கிறோமா? தண்ணி வருதா?
ஆமாப்பா, குடிக்கலாம்.
இரு இரு இரு, தண்ணி ஊறுதா? தண்ணி வந்து இந்த மாதிரி ஊறுச்சுன்னா ஃபில்டர் ஆகி வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், இறைக்கணும்.
ஏன்பா
இறைச்சாதான் அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியில் போகும் பாரு. அழுக்கு தண்ணி போக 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 நல்ல தண்ணியாக வெளியே வரும் பாரு.
உணவு நல்லா தெரியுமா? உலகம் நல்லா தெரியுமா?
பாரு.
போதுமா?
இரு இரு இரு, தண்ணி கிளியர் ஆகுதா கொஞ்சம் கொஞ்சமா?
ஆமா
ம், இப்போ தண்ணி இன்னும் கிளியர் ஆயிடுச்சு பாரு.
ஆமாப்பா, ஃபுல்லாக குடியாச்சு.
இரு இரு இரு, கொஞ்ச நேரம் இதை பாரு, இதை பாரா.
அவங்களாம் இருக்கு.
பார்க்காம சொல்றேன், இங்க பாரு.
சரி வாங்கப்பா, குடிக்கலாம்.
ஆ
கூமாப்பட்டி தண்ணி.
பூமா பட்டியா? தெரியாம கரெக்டாக நான் போயிட்டு இப்போ நான் அத்தை எங்கப்பா போட்டீங்க?
யூடியூப் கேமராமேன் செமையாக பிடிக்கிறாரு. இப்போ தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாரு. இப்போ இன்னும் கிளியர் ஆயிடுச்சா? முதல்ல ப்ரௌனாக இருந்ததுல்ல. இங்கே பாரு, இரு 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 இரு, இன்னும் இது வந்து சாண்ட் ஃபில்டர்னு சொல்லுவோம். சாண்டில் இருக்க, சாண்டில் சின்ன சின்ன மைனூட் சாண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தண்ணியை க்ளீன் சுத்தம் பண்ணி வெறும் பியூர் வாட்டராக வெளியே உள்ளே அனுப்புவோம், வெளியில் அனுப்புவோம்.
ஆ
இப்போ தண்ணி கிளியர் ஆகிட்டே வருது பாரு.
ஆ
ஏன் அப்படியே ஃபில்டர் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு பாரு. இங்கே தண்ணி தெளிவாகிட்டே இருக்கா?
ஆமாம்,
இப்படி வாங்க.
சூப்பர். இப்போ தண்ணி இன்னும் தெளிவாகுது பாரு.
நான் கடைசி நத்தையும் போயிடுச்சுப்பா.
எடுத்துக்கலாம்.
அந்த நத்தை தான் உள்ள இருக்குப்பா.
இப்போ தண்ணி கிளியர் ஆகிடுச்சா? இன்னும் ஓரளவுக்கு இரு இரு, இன்னும் கிளியர் ஆகணும்.
அதை குடிக்கலாம்.
பியூர் water வெளியே வருது பார்த்தியா? ஒயிட் கலரில் என்ன பியூர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாரு.
ஆமாம்,
அள்ளி போகிற ஊற்றுறதுக்கு ஏதாவது தொட்டி மாதிரி இருந்ததுன்னா அப்படி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வருது, அதெல்லாம் பியூர் water, நல்லா இருக்கும். ஒயிட்டாக பியூராக வருது பாரு, எந்த கலங்களும் இல்லாமல் தெளிவாக.
உள்ள இருந்து என்னமோ வந்துச்சுப்பா. உள்ள இருந்து என்னமோ இந்த ஓட்டத்துலேருந்து வந்துச்சு.
இது வருது பார்த்தியா? இங்கே வெளியில் வருது பாரு, தண்ணி தெளிவாயிட்டே வருது பாரு.
போடும் போடும்.
கிளியர் ஆகிட்டே வருது. நல்லா ஒயிட் ஆகிடுச்சு நல்லா.
ஆ குடும்ப போய் குடிக்கிறேன்.
இது கொஞ்சம் முடிச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். யூஸ் பண்ண கழுவுனீங்கன்னா அப்புறம் போய் அழுக்காகும்.
கையை கழுவுறேன்பா.
கழுவி போட்டுக்கலாம். அப்படி கழுவாங்க, தொடாத தண்ணி
கையில் குடிக்க வேண்டாம் தீரன், அப்படியே படுத்துட்டே குடிச்சிக்கலாம்.
வாயிலே குடிக்கிறதா?
போதுமா? இப்போ நல்ல தண்ணி தான்ப்பா.
நல்லா இருக்கா?
கொஞ்சம்
இந்த மாதிரி அது கை மண் டேஸ்டாக இருக்கா? கூமாம்பட்டி தண்ணி என்ன, அமராவதி தண்ணி தான் செம்மையாக இருக்கு. மண்ணா இருக்கு கையில்.
குடிக்கிறவங்க நீரோடையில் குடிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்து நம்ம இப்படி தான் குடிப்பாங்க.
இதெல்லாம் போதும்.
என்னப்பா
நத்தி எடுத்து குடிச்சுட்டா போதும்.
நத்திவா? இது எடுத்துடலாம் போ.
சரி கிளம்புவோமா?
நம்ம கலங்காம நல்லா இருக்கா?
ம் ம் ம்
நானும் குடிக்கிறேன்.
தீரன் தூங்கிறாத அப்படியே.
ஓ, தண்ணி சூடாக இருக்குது.
எப்படி இருக்கு தண்ணி?
ம்.